வணக்கம், அனைவரும் நலமா? பலருக்கும் வந்து இருவிதமான நடைப்பயிற்சி பழக்கங்கள் உண்டு. ஒன்று, காலையில் எழுந்தவுடன் உடற்பயிற்சி செய்வது. இரண்டு, மாலையில் செய்யும் உடற்பயிற்சி. இந்த இரண்டில் எது நல்லது என கேட்டால் இரண்டுமே நல்லது தான். இரண்டில் ஏதோ ஒன்றை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்றால் மாலையில் நடப்பதை நீங்கள் தேர்ந்தெடுப்பது வந்து நல்லது, பல காரணங்களுக்காக. அப்போ காலையில் வந்து பலரும் ஏன் நடக்கிறார்கள் என்றால் அது ஒரு கடமை, அதை டக்குன்னு முடிச்சிடலாம். காலையில் வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும், அல்லது காலையில் நடந்தால் எனக்கு மனது உற்சாகமாக இருக்கிறது. இப்படி பல காரணங்கள் வந்து அவர்களுக்கு வந்து இருக்கின்றன. ஆனால் இதில் ஒரு கெட்ட விஷயம் என்னவென்றால், நீங்கள் உடற்பயிற்சிக்கு முன்னால் ஏதாவது சாப்பிட்டு விட்டு போனீர்கள் என்று வைத்துக்கொள்ளுங்கள். ஒரு ப பனானா சாப்பிட்டு போகிறீங்க, அல்லது ஏதாவது நட்ஸு, காபி, டீ அப்படி சாப்பிட்டுட்டு போகிறீங்க. ஸோ நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு போய் நீங்கள் அந்த சாப்பிட்ட அந்த எனர்ஜி நீங்கள் நடக்கிறதுல அதில் கரையுது, அவ்வளோதான். ஸோ அதில் கிட்டத்தட்ட எனர்ஜிக்கு எந்த கொழுப்பு கரைவதில் வந்து எந்த விதமான நன்மையும் வந்து கிடையாது. சிலர் காலையில் ரொம்ப கடுமையாக எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு உடனே ஒரு காப்பி, பஜ்ஜி, வடைன்னு சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா விவரம் தெரிஞ்சவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் பலரும் வந்து அப்படி செய்யும் வழக்கம் இருப்பதை வந்து காணலாம். ஸோ அதையெல்லாம் வந்து நம்ம தவிர்த்து விடுவது வந்து நல்லது. நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் உடற்பயிற்சி செய்வதனால உங்கள் பசி கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து வரும். நீங்கள் சா சாப்பாட்டுக்கு நீங்கள் அது நீங்கள் ஹெவியாக பண்ணக்கூடாது, ரொம்ப லைட்டாக ஒரு உலா, சின்னதாக ஒரு உலா போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் பசியை கட்டுப்படுத்த அது வந்து உதவும். உங்கள் சட்டியேட்டி வந்து, அதாவது இந்த பசி உணர்வை அது குறைக்க உதவும். இரத்த சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்தவும் அது வந்து உதவும். உணவுக்கு முன்பு நடைப்பயிற்சி செய்வது உங்கள் மனதை ரிலாக்ஸ் செய்ய தூண்டுகிறது. ஆனால் உணவுக்கு பிந்தைய நடை, அதாவது நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ சும்மா ஒரு பத்து நிமிஷம் நடந்தாலே வந்து உங்கள் ரத்த சர்க்கரை அளவுகள் அதிகரிப்பதை அது பெருமளவில் கட்டுப்படுத்துகிறது என பல ஆய்வுகள் வந்து குறிப்பிடுகின்றன. நீங்கள் ரொம்ப வேகமாகலாம் நடக்க வேண்டியதே வந்து கிடையாது. நீங்கள் ஸ்லோவாக வாக்கிங் போகிற மெதுவான ஒரு உலா போய் போயிட்டு வந்தாலே போதும். அல்லது ஆஃபீஸில் உட்காந்துட்டு சாப்பிட்றீங்களா பரவாயில்ல, நீங்கள் லஞ்ச் அவர் ஒரு மணி நேரம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டுட்டு உங்கள் அறைக்குள்ளேயே நீங்கள் நடக்கலாம், அல்லது உங்கள் அலுவலகத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு உலா போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி செய்வதன் உலா உடற்பயிற்சி செய்வதற்கு வந்து நேரம் காலம் என்பதே வந்து கிடையாது. நீங்கள் காலையில் செய்யும் உடற்பயிற்சிக்கு என்ன நன்மையோ மதியம் செய்யும் உடற்பயிற்சிக்கும் அந்த நன்மை தான், இரவில் செய்யும் உடற்பயிற்சிக்கும் வந்து அதே நன்மை தான். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, தூங்குவதற்கு ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்களுக்கு முன்பாகவே அனைத்து உடற்பயிற்சிகளையும் நீங்கள் முடித்துவிட வேண்டும் என்பது தான். ஏன்னா தூங்கும்போது உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸ்டாக வந்து இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சிலிருந்து ஒரு பதினாறாயிரம் ஸ்டெப்ஸு நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா மசில் வந்து நல்லா டயர்டாகி உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இதில் இன்னொரு எஃபெக்டிவான வழி என்ன அப்படின்னா, உங்கள் உடற்பயிற்சி ஒரு மணி நேரம்னு வச்சுக்கோங்க, அதை மூணாக பிரிச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மூணாக பிரிச்சுட்டு நீங்கள் காலை உணவுக்கு பின்னால் ஒரு பதினஞ்சு நிமிஷம், மதிய உணவுக்கு பின்னால் ஒரு பதினஞ்சு நிமிஷம், இரவு உணவுக்கு பின்னால் ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் சாப்பிட்டீங்கன்னா அதற்கு பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். இது வந்து ஒரு சின்ன வழக்கமாகவே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தினம் காலையில் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இருக்காது. உங்களுக்கு உடற்பயிற்சி செய்கிறோம் என்ற உணர்வே வந்து இருக்காது. ஆனால் அதற்கான அனைத்து நன்மைகளும் உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ உடற்பயிற்சியின் நன்மைகள் வந்து அளவிறந்தவை. அவை நீங்கள் நீங்கள் நின்றுட்டுருக்கிறது, நீங்கள் உட்காந்துட்டுருக்கிறத விட நின்றுட்டுருக்கிறதே ஒரு உடற்பயிற்சி, நிற்கிறத விட மெதுவாக அப்படி இப்படி உலாவுறதே ஒரு வகை உடற்பயிற்சி, விசுக்கு விசுக்குன்னு நீங்கள் எந்திரிச்சு நடப்பதும் அது நல்லா சிறந்த உடற்பயிற்சி. ஸோ இது ஏதோ ஒரு வகையில் தினமும் வந்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் உடற்பயிற்சியை உணவுக்கு முன்போ பின்போ சேர்த்துக்கொள்வது பல வகைகளில் பலனளிக்கும். பதிவு பயனுள்ளதாக இருந்தது என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.